நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று தீமையை வெறுப்பதே தேவ பயம் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமை, ஆணவம், தீய நடத்தை மற்றும் வக்கிரமான பேச்சை நான் எப்பொழுதும் வெறுக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தையும் அசைவது மற்றும் அசையாத எல்லாவற்றையும் படைத்த வேதாகமத்தின் தேவன் மீது நமக்கு அசைக்க முடியாத மரியாதை இருக்கும் போது நாம் உண்மையிலேயே ஞானமுள்ளவர்களாக ஆகிறோம். ஆறாவது அறிவால் ஆசிர்வதிக்கப்பட்ட தேவனின் மணிமகுட படைப்பாகிய நாம் சாதாரண கண்களால் பார்க்க முடியாத ஆவியாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றும் நாம் அவருடைய சிருஷ்டிப்பு என்றும் முதலாவதாக நம்ப வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் தேவனைப் போல் ஞானமுள்ளவர்களாய் இருக்க ஆசைப்பட்டனர். இறுதியில் அவர்கள் தேவனுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் தங்கள் சொந்த வாழ்க்கையை தாங்களே நடத்த தேர்ந்தெடுத்தனர். நம் அனைவரிடமும் உள்ள பெருமையானது நம்மை நாமே ஆளுவதற்கும் தனிப்பட்ட முறையில் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் ஆசையை நமக்குள்ளாக தூண்டுகிறது. தேவன் நமது வழிகாட்டும் ஒளியாக இல்லாமல் நம்மை நாமே ஆள முயற்சித்தால் மனித உபத்திரவங்கள் பெரும்பாலானவை உருவாகுகின்றன. தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதனான தாவீது ராஜா கூட பத்சேபாளை உரியாவிடமிருந்து பிரிக்க தனது அரச அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்தினான். ஞானமானது இந்த இருள் சூழ்ந்த காரியங்களிலிருந்து நம்மை விலக்கி இந்த உலகம் கொடுக்காத மேலானவைகளை நாட நமக்கு கற்பிக்கிறது. அதனால்தான் ஞானமும் விவேகமும் கைகோர்த்து சென்று தேவன் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை காண நம்மை தூண்டுகின்றன என்று நீதிமொழிகள் எட்டு பனிரெண்டு சொல்வதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. முடிவில் தீமை வருவதை காணும் போது அதை கண்டறிந்து தேவனுடைய பார்வையில் சரியானதை செய்யவும் ஞானம் நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. மற்றவர்களை முதலில் மதிக்கவும் மற்றவர்களுக்கு சிறந்ததை செய்யவும் நமது சுயநல போக்குகளை நமக்கு பின்னால் தள்ளவும் நம்மை தூண்டுகிறது.
நம்முடைய மாம்சமும் இரத்தமும் போலல்லாமல் நமது கண்ணுக்கு தெரியாத ஆவியாய் இருக்கும் நம் தேவனுடன் நாம் வைத்திருக்கும் உறவுக்கு ஞானம் நல்ல தாக்கங்களை கொண்டு வருகிறது. நாம் உண்மையிலேயே தேவனையும் அவருடைய வார்த்தையையும் பயபக்தியுடன் பார்த்தால் நாம் தீமையை வெறுக்க ஆரம்பிப்போம். அப்போதுதான் நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று தேவன் மனுஷனோடு செய்த அந்த உடன்படிக்கை நிறைவேறுகிறது. ஆகவே தீமையை வெறுத்து தேவ பயத்தோடு செயல்படுவோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.